தீ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் திங்கள் கிழமை இன்னைக்கு ராசி வளன் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க மேசர் ராசி நேயர்களே எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் கிடைக்கும் பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும் வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் இது ஒப்பந்தம் செய்வீர்கள் உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒங்கும் சிறப்பான நாள் ரிஷப ராசி நேயர்களே குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள் சொந்த பந்தங்களில் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள் பிரபலங்களின் நட்பு கிடைக்கும் இதமான செய்தி வரும் வியாபாரம் செழிக்கும் உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள் தைரியம் கூடும் நாள் மித்துனர் ராசி நேயர்களே உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள் பிரபலங்களால் ஆதாயம் உண்டு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும் வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள் உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள் அதிர்ஷ்டமான நாள் கடக ராசி குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள் புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள் செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள் உத்தியோகத்தில் இளந்த உரிமையை பெறுவீர்கள் அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள் சிம்ம ராசி மற்றவர்களை நம்பி எந்த ஒப்படைக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள் உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள் நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள் விரிவுபடுத்துவீர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள் புதுமை படைக்கும் நாள் கண்ணீர் ராசி நேயர்களே தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து குழந்தைக்காதீர்கள் உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள் யாரையும் எடுத்திருந்து பேச வேண்டாம் வியாபாரத்தில் வேலையாட்களை கொள்ளாதீர்கள் சிந்தனையுடன் இருக்க துழாம் ராசி தாய் வழியில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாக முடியும் அதிகாரிகளின் சந்திப்பும் அதனால் காரியங்களில் வெற்றியும் உண்டாகும் புதிய முயற்சியை காலையிலேயே தொடங்குவது நல்லது வாகனத்தில் செல்லும் போது கவனமாக செல்லவும் சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும் வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் போட்டிகளை சமாளிக்க வேண்டி வரும் எனினும் இறுதியில் எதிலும் வெற்றி பெறுவீர்கள் விருஷக ராசினேயர்களே அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள் மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிட்டுக் கொண்டிருக்க வேண்டாம் வியாபாரத்தில் போட்டிகளையும் தாண்டி ஓரளவு லாபம் வரும் உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது மாலை பொழுதிலிருந்து தடைகள் உடைபடும் நாள் தனுசு ராசி நேர்களே சகோதரர்களின் ஆதரவு உற்சாகம் தரும் தந்தை வழியில் செலவுகள் ஏற்படக்கூடும் புதிய முயற்சி அனுகூலமாக முடியும் கணவன் அதிகரிக்கும் சிலருக்கு கிடைக்க உங்கள் பணிகளை குடும்பத்தினர் பகிர்ந்து கொள்வார்கள் வியாபாரத்தில் பணியாளர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் மகர ராசி நேயர்களே புதிய முயற்சிகள் தள்ளிப்போய் முடியும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போ மற்றவர்களின் சேர்த்து நீங்கள் பார்க்க இதனால் வேலைக்களோ அதிகரித்து காணப்படும் மொத்தத்தில் நிதானம் தேவைப்படும் நாள் கும்ப ராசி நேயர்களே குடும்பத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் பிள்ளைகளால் உறவினர் நண்பர்கள் மத்தியில் மதிக்கப்படுவீர்கள் அரசால் அனுகூலம் உண்டு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்கள் தீட்டுவீர்கள் உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள் காரியம் நிறைவேறும் நாள் மீன ராசி எதிலும் வெற்றி பெறுவீர்கள் பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள் நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள் வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள் உத்தியோகத்தில் உங்கள் கை ஒங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள்